இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துறையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். லுகானோவிலிருந்து புறப்பட்ட விமானம் பேர்ன் மாகாணத்தில் விபத்து. சுவிஸில் வெளிநாட்டவர்களுக்கு அரச பதவிகள் வழங்க வேண்டாம் என கோரிக்கை. சுவிஸ் தூதுவருக்கும் இலங்கை சபாநாயகருக்கும் இடையிலான சந்திப்பு. வெளிநாடு ஒன்றில் சுட்டுக் கொல்லப்பட்ட மூன்று சுவிஸ் ஊழியர்கள். சுவிட்சர்லாந்தில் ஒரு வருடத்தில் நூறுக்கும் மேற்பட்ட ஓநாய்கள் சுட்டுக் கொலை. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. M C S cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S cargo service. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் முக்கிய அரச பதவிகள் உள்நாட்டவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என ஜெனீவா கட்சி கோரியுள்ளது. அரசாங்கத்தின் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்படுவோர் வெளிநாட்டு பிரஜைகளாக இருக்கக்கூடாது என ஜெனீவா மக்கள் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக அண்டை நாடுகளிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்ள வருவோருக்கு அரசாங்கத்தின் முக்கிய பதவிகள், பொது நிர்வாகத்துறை உள்ளிட்டவற்றில் சந்தர்ப்பம் வழங்கக்கூடாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து பிரஜைகள் அல்லது நிரந்தர வதிவிட உரிமையாளர்கள் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளுக்கு உள்நாட்டு முக்கிய அரச பதவிகள் வழங்கப்படக்கூடாது என கோரிக்கை விடுக்கப்படுகிறது. குடியுரிமை இல்லாத குறித்த கண்டோன்களில் எந்தவிதமான பூர்வீகமும் இல்லாதவர்கள் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்படுவதாகவும் இது ஏற்புடையது அல்ல எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான பொது வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்காக மக்கள் இயக்கம் கையொப்பங்களை திரட்டும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பேர்ன் மாகாணத்தில் உள்ள லியூசிக்கன் நகராட்சியில் வியாழக்கிழமை காலை ஒரு விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பலர் காயமடைந்ததாக கண்டோனல் காவல்துறையின் ஆரம்ப அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதிகாரிகள் பின்னர் மூன்று பேர் காயமடைந்ததை உறுதிப்படுத்தினர். அதில் இரண்டு பெண்களும் ஒரு ஆணும் உள்ளடங்குவர். ஒருவர் ரேகாவில் ஹெலிகாப்டர் மூலம் பேர்னில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மற்ற இருவர் ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து செல்லப்பட்டனர். விபத்தில் சிக்கிய விமானம் நீண்ட தூர பறக்கும் திறன்களுக்கு பெயர் பெற்ற தனியார் விமானமாகும். சிறப்பு தளமான பிளைட் ரேடார் இருபத்தி நான்கு மூலம் சேகரிக்கப்பட்ட தரவுகளின்படி விமானம் லுகானோ விமான நிலையத்திலிருந்து காலை பதினோரு மணிக்கு புறப்பட்டு விபத்து நடந்த இடத்திலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கிரென்சன் விமான நிலையத்துக்கு சென்றது. இருப்பினும் விமானம் அதன் இலக்கை அடையவில்லை.
லுகானோ விமான நிலையம் விமானம் புறப்பட்டதை உறுதிப்படுத்தியது. விபத்துக்கு சற்று முன்பு விமானி கிரென்சன் கட்டுப்பாட்டு கோபுரத்தோடு தொடர்பில் இருந்ததாக விமான தகவல்கள் கூறுகின்றன. பதினொன்று பதினெட்டு மணிக்கு விமானம் நெருங்கி வருவதாக அறிவித்தது. தொழில்நுட்ப சிக்கல்கள் அல்லது உதவிக்கான கோரிக்கைகள் எதுவுமின்றி எல்லாமே சாதாரணமாக நடப்பதாக தோன்றியது. அப்போது திடீரென தொடர்பு துண்டிக்கப்பட்டது. கட்டுப்பாட்டு கோபுரமானது தகவல் தொடர்புகளை மீண்டும் நிறுவ பல முறை முயற்சித்தது. ஆனால் வெற்றி பெறவில்லை. தற்போது விபத்துக்கான காரணம் என்ன என்பதை தெளிவுபடுத்தும் முயற்சியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். சுவிஸ் பாதுகாப்பு புலனாய்வு சேவையுடன் கூட்டமைப்பு பொது அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் பேர்னின் கண்டோனல் காவல்துறையிடம் விசாரணைகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் திருமதி சிரிவால்ட் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவை அண்மையில் பாராளுமன்ற வளாகத்தில் சந்தித்தார். சுவிட்சர்லாந்து அரசாங்கம் பல்வேறு துறைகளில் இலங்கைக்கு வழங்கும் ஆதரவுகளுக்கு சபாநாயகர் இதன்போது நன்றி பாராட்டினார். பொருளாதார அபிவிருத்தி, ஊழல் ஒழிப்பு முயற்சிகள், நல்லிணக்கம் மற்றும் பாராளுமன்ற ஒத்துழைப்புகளை அதிகரித்தல் உள்ளிட்ட பிரதான துறைகளில் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்ச்சியான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டிய சுவிட்சர்லாந்து தூதுவர் எதிர்காலத்திலும் இலங்கைக்கு ஆதரவளிப்பதற்கான சுவிட்சர்லாந்தின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார். சுவிட்சர்லாந்தில் கூகுள் மேப் மூலம் அதிக அளவு தேடப்பட்ட இடம் தொடர்பான தகவல் வெளியானது. ஒவ்வொரு ஆண்டும் இவ்வாறு அதிகளவு தேடப்படும் இடங்கள் தொடர்பான தகவல் வெளியிடப்படுவது வழமையானதாகும். கூகுள் மேப்ஸ் தனது இருபதாவது ஆண்டை பூர்த்தி செய்கின்ற நிலையில் சுவிட்சர்லாந்தில் அதிக அளவு தேடப்பட்ட இடங்கள் குறித்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் ஆர் ஏ ஜோர்ஜ் முதலிடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. அடுத்தபடியாக ட்ரும்மல் பஹ் வீழ்ச்சி, ஜுங் ஃப்ரா ஹோக் ஆகிய இடங்கள் தேடப்பட்டுள்ளன. இவை அனைத்துமே பேர்னர்ஸே ஓபர்லேண்ட் பகுதியில் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொங்கோ ஜனநாயக குடியரசில் நடந்த தாக்குதலில் சுவிஸ் புரோட்டஸ்டன்ட் சீர்திருத்த தேவாலயத்தின் மூன்று ஊழியர்கள் கொல்லப்பட்டனர். அவர்கள் நெருக்கடியான பகுதியில் மனிதாபிமான பணியில் ஈடுபட்டிருந்ததாக ஹெக்ஸ் எனும் குறித்த தொண்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கடுமையான மீறல் என்று ஹெக்ஸ் கண்டனம் வெளியிட்டுள்ளது. உதவி அமைப்பின் ஊழியர்களும் நிர்வாகமும் மிகுந்த அதிர்ச்சி அடைந்து கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்தது. ஜனவரி மாத இறுதியில் வடக்கு கிவு மாகாணத்தில் உள்ள கோமாவை கிளர்ச்சி குழு எம் இருபத்தி மூன்று மூலம் தாக்கி பல நாட்கள் சண்டைக்கு பிறகு அதை கைப்பற்றியது. ஐநா புள்ளி விவரங்களின்படி கோமாவில் நடந்த சண்டையில் குறைந்தது இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அண்டை நாடான ருவாண்டாவால் ஆதரிக்கப்படும் கிளர்ச்சியாளர்கள் கிழக்கு கொங்கோவில் பல ஆண்டுகளாக தீவிரமாக செயற்படுகின்றனர். இப்போது வடக்கு கிவு மாகாணத்தின் பெரும்பகுதியை கைப்பற்றியுள்ளனர். உலகின் மிக அரிதான மற்றும் மிகவும் மதிப்புமிக்க உலோகங்கள் சில கோல்டன், தங்கம், நிக்கல், கோபால் மற்றும் தாமிரம் உள்ளிட்ட வளங்கள் இந்த பிராந்தியத்தில் அதிக அளவில் வெட்டப்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக்கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. ஆன்லைன் வர்த்தகத்தால் சுவிஸ் உள்ளூர் வியாபாரிகள் பாதிக்கப்படுவது தெரிய வந்துள்ள நிலையில் கவுன்சிலர் ஒருவர் உள்ளூர் வியாபாரிகளுக்கு ஆதரவாக சில நடவடிக்கைகளை எடுக்க கோரியுள்ளார். சமீபத்தில் கிராண்ட் ஜெனீவா பகுதியில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஆய்வு ஒன்றின் முடிவுகளிலிருந்து ஆன்லைன் வாயிலாக பொருட்கள் வாங்குவோர் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பதினெட்டை ஒப்பிடும்போது மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிய வந்தது. ஆகவே உள்ளூர் வர்த்தகம் மக்கள் ஈர்க்கும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். அரசியல்வாதிகளும் அதை ஒப்புக்கொண்டுள்ளனர். பிரான்சில் குறிப்பிட்ட அளவில் ஞாயிற்றுக்கிழமை அன்று வியாபாரம் செய்ய அனுமதிக்கப்படுவதைப் போல சுவிட்சர்லாந்திலும் அனுமதிக்கப்பட்டால் சுவிஸ் வர்த்தகர்களால் பிரான்ஸ் வர்த்தகத்துடன் போட்டி போட முடியும் என்கிறார் ஜெனீவா மாகாண கவுன்சிலரான டெல்பைன் பேக்மேன். உள்ளூர் வர்த்தக மையங்களில் பாதசாரிகளுக்கு போதுமான இடங்களை அதிகரிக்க திட்டமிடப்பட்டு வரும் நிலையில் வியாபாரிகளின் கடை வாடகைகள் குறைப்பு முதலான உதவிகளும் தேவைப்படுவதாக மற்ற அரசியல்வாதிகளும் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ஓநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவது ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாகவே உள்ளது. பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி வரை சுவிஸ் வேட்டைக்காரர்கள் சுமார் நூற்று ஒரு ஓநாய்களை கொன்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆறு ஓநாய்கள் விபத்துகள் அல்லது இயற்கை காரணங்களினால் இறந்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் வேட்டையாடுபவர்களை கண்காணிக்கும் கோரா அறக்கட்டளையின்படி பெரும்பாலான கொலைகளாக கிராபர்ண்டலில் நாற்பத்தி ஏழு ஓநாய்களும் வலைஸில் முப்பத்தி நான்கு ஓநாய்களும் மண்டலங்களில் நடந்தன. மேற்கு சுவிட்சர்லாந்தில் வாட் மாகாணத்தில் ஐந்து ஓநாய்கள் சுடப்பட்டன. அதே நேரத்தில் சென்ட் காலன் மற்றும் டிசினோ மாகாணங்களில் மூன்று ஓநாய்கள் வீதம் சுடப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் ஓநாய் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளால் இந்த கூர்மையான அதிகரிப்பு ஏற்பட்டது. புதிய விதிகள் பண்ணை விலங்குகளுக்கு ஏற்படும் சேதத்தை குறைக்கும் பொருட்டு முன்கூட்டியே அழிக்க அனுமதிக்கின்றன. நூற்று ஒரு ஓநாய்கள் கொல்லப்பட்டாலும் ஓநாய்களின் மக்கள் தொகை ஒப்பீட்டளவில் நிலையானதாக உள்ளது. கோராவின் கூற்றுப்படி கடந்த ஆண்டு நாடு முழுவதும் குறைந்தது நூற்று முப்பத்தைந்து ஓநாய் குட்டிகள் கணக்கிடப்பட்டன. ஓநாய்களின் எண்ணிக்கை தொடர்ந்து இனப்பெருக்கம் செய்வதை இது காட்டுகிறது. அதிகரித்து வரும் ஓநாய்களின் எண்ணிக்கை சமீபத்திய ஆண்டுகளில் அதிகரித்து வரும் சேதத்திற்கு வழிவகுத்தது. அத்துடன் அரசியல் மற்றும் சமூக விவாதங்களை ஏற்படுத்துகிறது. சுற்றுச்சூழல் மற்றும் விலங்கு பாதுகாப்பு அமைப்புகள் துப்பாக்கிச் சூட்டை விமர்சித்து மின்சார வேலிகள் அல்லது கால்நடை பாதுகாப்பு நாய்கள் போன்ற மாற்று பாதுகாப்பு நடவடிக்கைகளை பரிந்துரைக்கின்றன. விவசாயிகள் சங்கங்கள் மற்றும் பல மலை மண்டலங்கள் கட்டுப்பாடு இல்லாமல் ஓநாய்களின் எண்ணிக்கை அதிகமாகி ஆல்பைன் பொருளாதாரத்தின் இருப்புக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று வாதிடுகின்றனர். ஆனால் சுவிட்சர்லாந்தில் ஓநாய்களை எவ்வாறு கையாள்வது என்பது பற்றிய விவாதம் தொடர்ந்த வண்ணமே உள்ளது. நடவடிக்கைகளின் தாக்கத்தை அரசாங்கம் ஆய்வு செய்து எதிர்கால ஒழுங்குமுறைகளுக்கு மாற்றங்களை செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் ஆண்டுகளில் ஓநாய்களின் எண்ணிக்கை எப்படி உருவாகும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு ஓல்டனில் உள்ள சொலத்தோன் கண்டோனல் போலீசாரால் பல கொள்ளைகளை செய்ததாக சந்தேகிக்கப்படும் இரண்டு இளைஞர்களை கைது செய்ய முடிந்தது. பொதுமக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் மர்ம நபர்களை போலீசார் விரைவாக பிடிக்க முடிந்தது. மேலதிக விசாரணைக்காக இருவரும் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டனர். நள்ளிரவு ஒன்று முப்பது அளவில் ஓல்டனில் உள்ள நியூ ஹார்ட்ஸ் திராசவில் உள்ள ஒரு வணிக கட்டிடத்தின் முன்கதவை பலர் உடைக்க முயற்சிப்பதாக போலீசாருக்கு ஒரு தகவல் கிடைத்தது. உடனடியாக பல போலீசார் ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். தேடுதலின் ஒரு பகுதியாக முதல் சந்தேக நபர் ஓல்டனில் உள்ள பஹன்ஹோஃப் குவாயில் கண்டுபிடிக்கப்பட்டார். சிறிது நேரத்துக்கு பிறகு டான் வால்ஸ்திராசவில் உள்ள ஒரு உணவகத்தில் ஒரு உடைப்பு பற்றிய மற்றொரு புகாரை காவல்துறைக்கு வந்தது. சிறிது நேரத்துக்கு பிறகு டான் வால்ஸ்திராசவில் உள்ள ஒரு உணவகத்தில் ஒரு உடைப்பு பற்றிய மற்றொரு புகார் காவல்துறைக்கு வந்தது. அங்கு இரண்டாவது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர்கள் பதினாறு வயதான அல்ஜீரியர் மற்றும் பதினான்கு வயதான மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. முதற்கட்ட விசாரணைகளின்படி பல கொள்ளை சம்பவங்களுக்கும் அப்பகுதியில் நடந்த தொடர் திருட்டு சம்பவங்களுக்கும் இவர்களே காரணம் என போலீசார் கருதுகின்றனர். சந்தேக நபர்களை விரைவாக கைது செய்ய உதவியமைக்கு பொதுமக்களுக்கு போலீசார் நன்றி தெரிவித்தனர். மேலும் குற்றங்களை தடுக்கவோ அல்லது அவற்றை தீர்க்கவோ சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகளை உடனடியாக புகார் அளிக்குமாறு பொதுமக்களுக்கு போலீசார் வேண்டுகோள் விடுத்தனர். போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் இரண்டு வாலிபர்களும் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மேலும் வழிப்பறியில் ஈடுபட்டுள்ளார்களா என்றும் அதற்கு உடந்தையாக இருப்பவர்கள் இருக்கிறார்களா என்றும் சோதனை செய்யப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.